வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் tirunelveli மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டையை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாளையங்கோட்டையோட மேற்கு வாசல் பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் கிழக்கு வாசல் பகுதியை பற்றி நான் உங்களுக்கு ஒரு video நான் போட்டிருக்கேன். இது அதோட தொடர்ச்சியாக மேற்கு வாசல் பகுதி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக நேர்த்தியாக கட்டியிருக்காங்க பாருங்க. அதாவது இது ஒரு பெரிய கோட்டையாக இருந்திருக்கு. சுற்றி வடக்கு வாசலை இடிச்சிட்டாங்க, தெற்கு வாசலை இடிச்சிட்டாங்க, உள்ளே உள்ள கட்டிடங்கள் அந்த கோட்டையை இடிச்சிட்டாங்க. இவங்களால இடிக்க முடியாத இடம் இந்த ரெண்டு இடம் தான் இடிக்க முடியாமல் வச்சுருக்காங்க. அதாவது இது எப்படின்னா பிற்கால பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வந்து ஆட்சி நடக்கச்சில வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கில் போட்டாங்களா, தூக்கில் போட்ட உடனே அவருடைய தம்பி oomathurai யை வந்து இங்கே பிடிச்சி இங்கே தான் வச்சு விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் கிழக்கு வாசல் பகுதியில் சிறையில் அடைச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. அவர் அங்கேருந்து ஒரு 14 மாதத்தில் அங்கேருந்து ஜெயில் சிறைவாசம் அடைச்சி 14 மாதத்துக்கு அப்புறம் அவர் அங்கேருந்து தப்பிச்சிருக்காரு. நான் அந்த video ஃபுல்லாமே நான் கிழக்கு வாசல் வீடியோவில் நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். அவர் தப்பிச்ச உடனே தான் இந்த கோட்டையை வந்து அவங்க இடிச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இடிச்சிட்டாங்க. அவரால், அதாவது பிரிட்டிஷ்காரங்களால் இடிக்க முடியாத இடம் இந்த ரெண்டு இடம் தான், கிழக்கு வாசலும் இந்த மேற்கு வாசலும். இந்த இப்போ நம்ம மேற்கு வாசலை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து அரசாங்கம் இதை பார்வைக்காக வச்சுருக்காங்க. யாருனாலும் வந்து எப்போனாலும் வந்து நம்மளுக்கு பார்த்துக்கலாம். சாயங்காலம் மதியம் வந்து காலையிலேருந்து ஒரு 1 மணி வரை திறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 4 மணிக்கு மேலே திறந்துருக்காங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு palayamkottai இங்கே ஒரு கோட்டை இருந்துச்சு அப்படின்னு ஒரு நினைவு சின்னமாக இப்போ இந்த ரெண்டு இடம் தான் இருக்குது. கிழக்கு வாசல் அருங்காட்சியகமாக இருக்குது, மேற்கு வாசல் வந்து மக்கள் பார்வைக்காக இப்போ இருக்குது. அந்த பாருங்கள் அந்த கூண்டு, அந்த இடத்துலேருந்து தான் எதிரிகள் யார் வாரா அப்படிங்கிற மாதிரி உள்ளேருந்து நம்ம பார்ப்பாங்களாம். மூணா பக்கமும் இருந்து. அதனால் மூணு பக்கமும் அந்த அந்த ஹோல் இருக்கும் பாருங்கள். அதுக்கு வாசல் அந்த பக்கம் இருக்கும், தெரியுதா? இது உள்ளே போய் ஒரு ஆள் உள்ளே போய்க்கலாம். ஒரு ஆள் உள்ளே போய் அந்த மூணு பக்கமும் பார்த்துக்கலாம், எதிரிகள் யாரும் வராங்களா அப்படின்னு. என்ன மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள், வேறு லெவலு. இங்கேருந்து பார்த்தா வெளியேருந்து பார்க்கும்போது தெரியாது, உள்ளேருந்து பார்க்குறதுக்கு அப்போவே எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம முன்னோர்கள் வந்து என்ன மாதிரி ஒரு ஒரு மூளையை பயன்படுத்தியிருப்பாங்க பாருங்கள், வேறு லெவலுங்க. நீங்கள் இங்கே வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லோரும் வந்து பாருங்கள். பார்க்கும்போது இது நீங்கள் உங்களுக்கு தெரியும். ரொம்ப அருமையான இடம். நிறைய பேருக்கு பாளையங்கோட்டையில் இருக்கிறவங்களே நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டாங்க. பார்க்காதவங்க வந்து பாருங்கள். tirunelveli க்கு சுற்றுலாத்தலங்கள் நீங்கள் வரும்போது இந்த இடத்தையும் நீங்கள் பார்த்துட்டு போங்க. அப்போ தான் தெரியும் இங்கே ஒரு கோட்டை இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளம். இதெல்லாம் நம்ம வந்து முன்னோர்கள் நமக்காக இப்போ முன்னோர்கள் நம்மளுக்கு விட்டு வைத்த இடம்னா இந்த ரெண்டு வாசல் தான் இப்போ இருக்குது இந்த பாளையங்கோட்டையில். பரவாயில்ல, இந்த ரெண்டு இடத்தையும் கொஞ்சம் பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அருமையான இடம்தான். இதுக்குள்ளே ஒரு ஜெயில் இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த ஜெயிலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள் palayamkottai. பிற்கால பாண்டிய மன்னர்கள் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. இது வந்து மேற்கு வாசல் பகுதி மட்டும்தான், மேற்கு வாசல் தான் அது. தெற்கும் வடக்கும் வந்து எல்லாம் பிரிட்டிஷ்காரன் இடித்து மலர்த்திட்டாங்க. கிழக்கு வாசல் அது ஒரு வகையான ஒரு டைப்பில் இருக்கும். இந்த மேற்கு வாசல் ஒரு விதமான ஒரு டைப்பில் இருக்கும் பாருங்கள். இது ஜெயிலாக இருந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஜெயில் அமைப்பில் தான் இந்த இடம் இருக்குது. இதில் இந்த இடத்துல தான் விளக்கு வைப்பாங்களாம். அப்போல்லாம் கரண்ட்டு கிடையாதுல்ல. இதில் ஆனால் அந்த ஒரு கதவு இருந்திருக்கு. இப்போ அவங்க பராமரித்து வச்சுருக்காங்க. ரொம்ப பார்க்க வேண்டிய இடம் இது. உள்ள தான் அந்த ஜெயில் மட்டும் அப்படியே இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ரூம்பு, அந்த ரூம்புக்குள்ளே ஒரு ஜெயிலு. அந்த அந்த பூட்டு அந்த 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 லாக்கை அப்படி நம்ம ஆட்டி பார்க்கச்சுல அதோட அப்போ உள்ள அந்த கணங்கள் தெரிகிறது. வேறு லெவலில் இருக்குது. இந்த ஜெயிலை பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. அப்போ எப்படி அனுபவிச்சிருப்பாங்கன்னு பாருங்கள். நீ எல்லோரும் நீங்கள் இங்கே வந்து பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். நம்மளோட palayamkottai மக்களே நிறைய பேர் இதை பார்க்காம தான் இருப்பாங்க. பார்க்காதவங்க வந்து பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.